ரயில் பெட்டிகளில் மதுரைக்கு வரக்கூடிய பெட்டிகளில் ரயில்களில் மட்டும் ஸ்லீப்பர் கோச் குறைக்கப்பட்டதை வந்து திரும்பவும் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க, இல்லை ஏற்கனவே இருந்த அளவு கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொன்னீங்க. அதில் ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க, த தென்னக ரயில்வேல ஸ்லீப்பர் கோச்சை வந்து ஒட்டுமொத்தமாக குறைச்சிருக்கிறாங்க, அதை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் திரும்பவும் ஏற்கனவே எந்த முறையில் இருந்ததோ அதே போல் வரணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஸ்டாண்டர்டைசேஷன், தரப்படுத்துதல், முறைப்படுத்துதல் என்ற பெயரில் இந்திய ரயில்வே வாரியம் வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறதாக தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில் எல்லா வண்டிகளிலும் ஒரே மாதிரியாக முன்பதிவு இல்லாத பெட்டிகள், அதே போல் வந்து ஸ்லீப்பர் கோச்சஸ், அதே போல் மூன்றாம் வகுப்பு பெட்டி, ரெண்டாம் வகுப்பு பெட்டி, முதல் வகுப்பு பெட்டி எல்லாமே ஒரே அளவில் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படி என்று ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறதாக வந்து சொல்லி அதன் பேரில் வந்து பல மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்க வந்தது, தென்னக ரயில்வே, தெற்கு ரயில்வே பொறுத்தவரை பதினாறு வண்டிகளில் அன்ரிசர்வ் கோச்சும் சரி, அதே போல் வந்து ஸ்லீப்பர் கோச், குளிர்சாதனம் அல்லாத படுக்கை வசதி கொண்ட ஸ்லீப்பர் கோச் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு த்ரீ டயர் ஏசி கூட்டப்பட்டிருக்கிறது பதினாறு வண்டிகளில். இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்து இதை உடனடியாக நான் ரயில்வே அதிகாரியிடம், தெற்கு அதிகாரியிடம் கேட்ட பொழுது அவர் தான் சொன்னார், இல்லை சார், எல்லா வண்டியும் தரப்படுத்துறது முறைப்படுத்துவதற்கான ஒரு சுற்றறிக்கை எங்களுக்கு வழிகாட்டுதல் வந்திருக்கு அப்படின்னு. அப்படி இருக்கவே முடியாது. எல்லா நகரங்களுக்கும் எல்லா நகரங்களினுடைய தேவையும் எல்லா வண்டிகளினுடைய தேவையும் ஒன்று கிடையாது. வந்தே பாரத் வந்து எல்லாமே வந்து இருக்கிற எல்லா வண்டியும் வந்தே பாரத் மாதிரி அனுப்ப முடியுமா? பேசஞ்சர் இருக்குது, ஃபாஸ்ட் பேசஞ்சர் இருக்குது, சூப்பர் ஃபாஸ்ட் இருக்குது. அதே போல் ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒரு தன்மை இருக்குது. ஒவ்வொரு மக்களுடைய வாழ்வியல் தன்மை அடுக்கடுக்களாக இவ்வளவு அடுக்குகள் இருக்குது. சமூகத்தின் எல்லா அடுக்குகளில் இருக்கிற மக்களும் பயன்படுகிற பொது போக்குவரத்து தான் ரயில்வே போக்குவரத்து. எனவே நீங்கள் வந்து ஸ்லீப்பர் கோச்சை பூரா குறைச்சிட்டு எல்லாமே நான் ஏசியை கூட்டுவேன் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று வந்து ரயில்வே அதிகாரியிடம் மிக கடுமையாக நம்முடைய கருத்தை பதிவு செய்தோம். ஆனால் அவங்க வந்து இப்போ வந்து ஒரு வேளை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, பொதிகை மற்றும் நெல்லை எக்ஸ்பிரஸ்க்கு மட்டும் இந்த மாற்றத்தை கைவிட்டு விட்டு ஏற்கனவே ஸ்லீப்பர் கோச்சாக இருந்தது அப்படியே ஸ்லீப்பர் கோச்சாக இருக்கும், ஏசி கோச்சாக மாற்றப்பட படாது என்று சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. மற்ற பதினாலு வண்டிகளும் வந்து மாற்றப்பட்டது அப்படியே தான் நீடிக்குது. இது பொருத்தமல்ல என்று நான் நினைக்கிறேன். இப்போ நான் தென் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு எம்பி நம்ம கேட்டோடனே வந்து சரி, எங்கள் மதுரை வழித்தடத்தில் போகிற ரெண்டு ரயிலுக்கு மட்டும் நான் நியாயம் வழங்குறேன் என்பதை போல நியாயம் வழங்குவது பொருத்தமல்ல. நாங்கள் வந்து மதுரைக்கோ அல்லது தென் தமிழ்நாட்டுக்காக மட்டும் இதை கேட்கல, மொத்த மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, உழைக்கின்ற மக்களுக்கு, எல்லா சமூகத்தின் எல்லா அடுக்குகளுக்கும் அவர்களுக்குரிய பங்கு வந்து அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் அதை கேட்டுக்கிறோம். எனவே இரண்டு ரயில்களில் மாற்றத்தை ஏற்படுத்தியதை வரவேற்கிறேன். மீதும் பதினான்கு ரயில்களிலும் நீங்கள் செய்த திருத்தத்தை வந்து திருத்தி அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.